மொனராகலை மாளிகாதென்ன மகா வித்தியாலயம் 1300க்கும் அதிகமான மாணவர்கள் கல்வி கற்கும் பாடசாலையாகும். சுத்தமான குடிநீர் இன்மையினால் குறித்த பாடசாலைகளில் உள்ள மாணவர்களும் ஆசிரியர்களும் பாரிய பிரச்சினைகளை எதிர்நோக்கினர். இந்த பிரச்சினைக்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்கும் வகையில் கடந்த ஜனவரி மாதம் 11ஆம் தேதி குடிநீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பை ஆரம்பிப்பதற்காக மாளிகாதென்ன கிராமத்திற்கு கம்மெத்த குழுவினர் சென்றனர். 5 மாதங்களுக்குள் கம்மெத்த இந்த திட்டத்தை நிறைவு செய்து மக்களிடம் இன்று கையளித்தது. பொரளையைச் சேர்ந்த மந்திரி அமரசிங்க இந்த வேலை திட்டத்திற்கு நிதி பங்களிப்பை வழங்கியுள்ளார். கம்மெதவினால் குடிநீர் சுத்திகரிப்பு திட்டம் திறந்து வைக்கப்பட்டமையை அடுத்து அங்கிருந்த மக்களதும் மாணவர்களதும் குழந்தைகளதும் முகங்களில் புன்னகையை காண முடிந்தது. இந்த நிகழ்வில் மந்திரி அமரசிங்க, நியூஸ் ஃபர்ஸ்ட் புதிய ஊடக பணிப்பாளர் கந்தவேள் மயூரன், பிரதேச செயலாளர், அரசு அதிகாரிகள், கடற்படையினர், போலீசார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கம்மெது மற்றும் கூகுள் பெனிவிட்டி இணைந்து ஏற்பாடு செய்துள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்காக போஷாக்கு உணவு பொதி வழங்கும் வேலை திட்டமும் இன்று இதன்போது முன்னெடுக்கப்பட்டது.
පවසනිවා හොඳ හැටි සැනසෙයි. අඩියෙන් අඩියට ඉහළට යන.